வணக்கம். T N weather update வானிலை ஊடக நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். சொன்னது போலவே தமிழ்நாட்டில் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு நேற்றிலிருந்து தொடங்கியது. குறிப்பாக நேற்று ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்று பரவலான மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. தென்காசி மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதி, நீலகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் விளாத்திக்குளம், புதூர், புலங்கால், வேம்பூர், சாயல்குடி, கமுதி, குளிப்பட்டி, பாண்டல்குடி, சாத்தூர், விருதுநகர், பேரையூர் சுற்றுவட்டாரம், கும்பம், போடிநாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழை முன்னேறி கொண்டிருக்கிறது. கொடைக்கானல், பழனி சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழை முன்னேறி கொண்டிருக்கிறது. வால்பாறையில் மழை தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அந்த மழைப்பொழிவு வந்து கொடுத்து கோயம்புத்தூர், பாலக்காடு சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் அந்த மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. உதகமண்டலம், சத்தியமங்கலம், நம்பியூர், திருப்பூர், அந்தியூர், ஈரோடு பகுதிகளுக்கும் இன்னும் சிறிது நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. பழனி சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் வேடந்த வேடச்சந்தூர், திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கவிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெங்கே பெய்யும்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகள், மற்ற பகுதிகளாம் திருப்பூர், நம்பியூர், சத்தியமங்கலம், காரமடை, உதகமண்டலம், மேலும் அன்னூர், மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, உதகமண்டலம், மேலும் கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை, சென்னிமலை, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, பல்லடம், காங்கேயம், கரூர் மாவட்டம் கொடுமுடி, பரமத்தி, மேகனூர், அரவக்குறிச்சி, திருச்செங்கோடு, எடப்பாடி. சேலம் மாவட்டத்திற்கு கனமழை பொழிவு காத்து கொண்டிருக்கிறது. சேலம், ஏற்காடு, மேட்டூர், எடப்பாடி, திருச்செங்கோடு, ஈரோடு சுற்றுவட்டார பகுதி, பெருந்துறை, அந்தியூர், செட்டி கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், மேலும் மல்லாபுரம், அரூர், வேலூர் மாவட்டம் அரூர், திருவண்ணாமலை மாவட்டம் திருக்கோவிலூர், சின்னசேலம், ஆத்தூர், திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், திருச்சி மாவட்டம் முசிறி, துறையூர், மணப்பாறை, கரூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழைப்பொழிவு முன்னேறி இருக்கிறது. அதே போல் வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ஆரணி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரி மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பொழிவு. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், தென்காசி, தேனி, திருநெல்வேலியின் ஒரு சில பகுதிகளில் இன்றைக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. மேலும் தருமபுரி மாவட்டம், கரூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொழிவு, சற்று கனமழை முதல் கனமழை என்ற அளவில் மழைப்பொழிவு பதிவாக இருக்கிறது. மேலும் இந்த மழைப்பொழிவு கடல் கடலோர மாவட்டங்களுக்கும் முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெரம்பலூர், அரியலூரின் ஒரு சில இடங்களில் இந்த மழைப்பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர் வரைக்கும் இன்றைய மழைப்பொழிவு எட்டும். அதே போல் தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் காரைக்குடி, மணப்பாறை, கீரனூர் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு எட்டு கொடுத்து கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையை பொறுத்தளவில் சற்று மழைப்பொழிவினுடைய தீவிரம் குறைந்திருப்பார் போல தெரிகிறது. நாளை மழைப்பொழிவை பொறுத்தளவில் காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், திருமல்பூர், ஸ்ரீபெரும்புதூர், திருவேதிபுரம், கலவை, சோளிங்கர், திருத்தணி, நகரி மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் எல்லைப்பகுதி, ஆந்திர தமிழ்நாடு எல்லைப்பகுதி, வேலூரின் கண்ணமங்கலம், குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதி, அதே போல் திருச்சி மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள், நெய்வேலி நெய்வேலி சுற்றுவட்டாரம், உளுந்தூர்பேட்டை, வேப்பூர் சுற்றுவட்டார பகுதி. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நாளை மிதமான மழை முதல் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் திருப்பூர், பொள்ளாச்சி, சூலூர், பல்லடம், பெரியநெகமம், மதுக்கரை, விருத்துப்பள்ளம், அணைக்கட்டி, மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, உதகமண்டலம், குந்தா, நீலகிரி உள்ள பகுதிகள் மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு நாளை மழைப்பொழிவு கொடுக்க சாதகம் ஏற்படும். வெப்பநிலையை பொறுத்தளவில் நேற்று சொன்னது போலவே வேலூர் சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளாம், சோளிங்கர், கலவை, கண்ணமங்கலம், ஆரணி சுற்றுவட்டாரம், வேலூர், சோளிங்கர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெப்பம் இருக்கும். நகரி, திருத்தணி, அரக்கோணம், திருவள்ளூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெப்பம் இருக்கும். இதே போல் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவில் வான மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல் மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்தளவில் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், வடதமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களிலேயே அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்போது கடலோர மாவட்டங்களில் சாரல் மழை, தூறல் மழைகள் காணப்படும். வெப்பம் சற்று உயர்ந்து காணப்படும். மேகமூட்டத்துடன் காணப்படும். இதேபோன்று ஏப்ரல் மாதத்திலும் நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. பெரும்பாலும் காற்று சுழற்சி மழைப்பொழிவாக தெரிகிறது. ஏப்ரலில் ஒரு பெரிய நிகழ்வு வந்து மழைப்பொழிவை தருவதற்கும் சாதகம் இருக்கிறது. வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அப்டேட் தெரிந்து திட்டமிட்ட பணி செய்யுங்கள். நன்றி.